Kumari Homely Cooking. இன்னைக்கு நம்ம கோதம்பு மாவு வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். அரை கிலோ கோதம்பு மாவு, ஒரு 5 பழம், கொஞ்சமாக ஏலக்காய், சர்க்கரை பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1/4 கிலோயும் கொஞ்சம் கூட இருக்கும். இனி இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பழத்தை மசிச்சு எடுத்துடலாம். ஸ்பூனால் இல்லைன்னா கையால் மசிச்சு எடுத்தாலும் போதும். பழத்தை நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இதில் ஏலக்காய், ஒரு பிஞ்சு வந்து சோடா உப்பு, அடுத்து உருக்கி வச்சிருக்க சர்க்கரையும் இதில் விட்டுடலாம். தேவை இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இதுவும் பழமும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து பழம் சர்க்கரை எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் தண்ணி கூட விட்டுறீங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி வந்து இந்த மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லா மாவையும் இப்படி போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். எல்லா மாவையும் கரைச்சி எடுத்தாச்சு. இந்த பதத்தில் நம்ம கலக்கி எடுத்தால் போதும். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம சுட்டு எடுத்துடலாம். அடுப்பில் வச்சு எண்ணெய் நல்லா சூடாயாச்சு. இனி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு எடுத்துடலாம். ஃப்ளேம் வந்து கம்மியாக வச்சு சின்னதாக வச்சு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். மேலே வந்ததும் திருப்பி விட்டுடலாம். இப்போ நம்ம திருப்பி விட்டுடலாம். பொறுமையாக ஒன்று ஒன்றா தான் போட்டு எடுக்க முடியும். இப்போ கொஞ்சம் கூட வேகட்டும், வெந்தப்புறம் எடுக்கலாம். சூப்பராக வெந்தாச்சு. இதை நம்ம எடுத்து மாற்றிடலாம். சூப்பரான கோதம்பு மாவில் பண்ணின நெய்யப்பம் அதை மாற்றி வச்சிடலாம். எப்போ அடுப்பு வந்து சிம்மில் வச்சு தான் குக் பண்ணணும், இல்லைன்னா வரவே வராது.
மேலே வந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுடலாம். இதையும் திருப்பி விட்டுடலாம். இப்போ வந்து இதுவும் நல்லா வெந்தாச்சு. இதை எடுத்து மாற்றிடலாம். கோதம்பு மாவில் நம்ம வந்து நெய்யப்பம் பண்ணும்போது வராமல் இருந்தால், சப்போஸ் வராமல் இருந்தால் கொஞ்சமாக ஒரு 100 கிராம் மாதிரி மைதா மாவு போட்டால் போதும். அப்போ வந்து அழகாக வரும். கோதம்பு மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கனால வந்து சில டைமில் வந்து இது வந்து பிஞ்சு போயிடும். அப்படி வாரதாக இருந்தால் வந்து கொஞ்சமாக ஒரு 100 கிராம் மாதிரி மைதா போட்டால் போதும், பெர்ஃபெக்டாக வரும். இப்போ வந்து எல்லா மாவையும் இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நமக்கு ஊற்றி எடுத்துடலாம். வீட்டில் வந்து எப்போவுமே நமக்கு கோதம்பு மாவு வீட்டில் ரெடியாக இருக்கும். பிள்ளைகளுக்கு ஈஸியாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் நல்லது பழம் சேர்த்துருக்கனால, கோதம்பு மாவில் பண்ணி அதனால். இப்போ சூப்பரான கோதம்பு மாவில் பண்ணின நெய்யப்பம் ரெடி ஆயாச்சு. இது சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பழம் போட்டு பண்ணுறதுனால சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.